ஆதிக் ரவிச்சந்திரன் இப்போ அடுத்து அதுலேயும் இருக்கேன் நான்.
ஆமா.
பேர் சொல்கிறோம்ல, ஒரு மூணு நாலு பேருக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டம் சினிமாவில் இல்லை சூப்பர் டூப்பராக கிடைக்கும். இந்தியன் த்ரீலையும் வரலாம்னு நினைக்கிறேன்.
ஓ!
ஏன்னா எஸ் ஜே சூர்யா சாரோட காம்பினேஷன் தான், கோவை சரளா மேடம் ப்ளஸ் சந்தான சார்.
ஓகே.
நாலு ஆர்டிஸ்ட்க்கு டேட் இருக்குது, எனக்கு டேட் இல்லை.
ஓ.
பெரிய லெஜண்டு டீமில் நடிக்கிறதுங்கிறது சினிமாவில் வந்து அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. நான் நடித்த ஒரு நூறு படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது படம் ஃப்ளைட்டில் தான் போனேன். சந்தான சார்கிட்ட தான் எதிர்பார்த்தேன். பட் இன்னும் அவரோட ட்ராவல் பண்ண முடியல சந்தான சாரோட.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சோ எப்படி இருக்கீங்க? Okay sir. So இப்போ வந்து ரீசென்ட்டா பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் டூ படத்துல வந்து உங்கள நாங்க பார்த்தோம். சோ பார்த்து வந்து செம்மையா இருந்துச்சு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம்.
ஆ
சோ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ thank you thank you. பெரிய படம், பெரிய படம். சங்கர் சார் வந்து லெஜெண்டு, அவர் மாதிரி படம் எடுக்க முடியாது. பட் அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன ரோல் தான், பட் நல்லா ரீச் ஆகக்கூடிய ரோலு. ஆனால் லாங் டைமாக நடித்தது நல்லா இருந்துச்சு. என்னுடைய அப்பீரியன்ஸு, இந்த காம்பினேஷன், அப்புறம் சங்கர் சாரோட டைரக்ஷனில் நடித்தது எஸ் ஜே சூர்யா காம்பினேஷன், அப்புறம் அறிவழகன் ஆறாவது சினம் பண்ணார்ல ஈரம் அறிவழகன், அவரும் கொஞ்ச நாள் டைரக்ஷனில் அந்த படத்தில் இருந்தார்.
ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ அது மாதிரி இந்த ஒரு பெரிய லெஜண்டு டீமில் நடிக்கிறதுங்கிறது சினிமாவில் வந்து அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் நடித்தா தான் ஒரு பிராண்டிங் ஆனால் கிடைக்கும். இல்லாட்டி காட்ஸ் கிஃப்டோட திடீர்னு பிராண்ட் ஆவாங்க.
ஆமா.
சினிமாவில் வந்து ரெண்டு டைப்பான பிராண்டிங் கிடைக்கும். ஒன்று வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் Goundamani sir, Vadivelu sir, Senthil sir, இதெல்லாம் ஒரு ட்ராக்கு. இப்போ இனி திடீர்னு சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டிடும். அந்த மாதிரி சில பேருக்கு, நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு சினிமாவில். பேர் சொல்கிறோம்ல, ஒரு மூணு நாலு பேருக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டம் சினிமாவில் இல்லை சூப்பர் டூப்பராக கிடைக்கும்.
ஓகே.
அப்போ சங்கர் சார் படத்தில் அவங்க கண்டிப்பாக ஜொலிப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து லாங் ட்ராவலில் கிடச்சி இப்போ ரெண்டு படத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்று வந்து இந்தியன் டூ, அப்புறம் இந்தியன் த்ரீலையும் வரலாம்னு நினைக்கிறேன்.
Super sir. ஓ!
ஏன்னா எஸ் ஜே சூர்யா சாரோட காம்பினேஷன் தான், ரேணுகா மேடம் அவங்க இருப்பாங்க.
ஓகே.
இப்போ அதுக்கடுத்து அந்த என்கொயரி இதில் வரலாம். ப்ளஸ் கேம் சேஞ்சர்லேயும் நடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சின்ன சின்ன ரோலா பண்ணாலுமே மக்கள் மனசுல அப்படியே பதியிற மாதிரியான ரோல்ஸா இருக்கு. பட் இதுவே உங்களுக்கு வந்து நீங்க நெறைய பெரிய ஒரு சீக்வென்ஸ்ல வந்து ஒரு நல்ல பெரிய ஒரு ரோல் வந்து கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுருக்கீங்களா? இல்ல சின்ன ரோலா இருந்தாலும் அத நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா?
இல்லை, மோஸ்ட்லி வந்து நான் சினிமாவை ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சினிமா தான் லைஃபு, சினிமா தான் உயிர், இதுதான்டா நமக்கு ஒரு அப்படிங்கிற ஒரு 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 பாத்தில் போக ஆரம்பிச்சிட்டேன்.
வேறு எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. லெஃப்ட் ரைட்டு கூட திரும்ப மாட்டேன். ஸ்ட்ரைட்டாகவே போகிறதுனால நிறைய படங்கள், சின்ன படங்கள்லாம் ஃப்ளைட் ஏறி போய் தான் நடித்தேன்.
ஓகே.
ஒரு நான் நடித்த ஒரு நூறு படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது படம் ஃப்ளைட்டில் தான் போனேன். மோன் மணியில் தான் போனேன். நான் சினிமா கம்பெனி கொஞ்சம் தான் கொடுக்கும். அப்படி பண்ணதுனால நிறைய படங்கள் அந்த ஒன் நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் மோஸ்ட்லி ஒரு அறுபது எழுபது படங்கள் அப்படி பண்ணேன். பட் அது ஒரு ஆத்ம திருப்தி. அதனால தான் எனக்கு ரசிகர்கள் வந்து இந்த அளவுக்கு எனக்கு செல்ஃபி எடுக்கவே பயப்படுவாங்க.
ம்.
சில பீப்புள்ஸ் எல்லாம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு பயந்துக்குவாங்க. என்னென்னா வில்லன்ட்டெல்லாம் பயப்படுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ரொம்ப பெரிய கடுகடு ஆஃபீஸர் இவ்வளோ இருக்குது, இவர்கிட்ட போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டு குழந்தைகள் ஜென்ஸு லேடிஸு பயப்படுவாங்க, அப்பா அம்மா.
ம்.
ஆனால் அந்த குழந்தைங்க நெய் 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 நெய்ன்னு பண்ணி வீட்டில் எப்படி திட்டுவாங்க. அப்பா அம்மா திட்டும்போது குழந்தைங்க தனியாக போய் ஓட்டிட்டு சிரிக்கும். அந்த மாதிரி அந்த பெண் அந்த குழந்தைகள் வந்து அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்தோம். ஒரு கல்யாணத்துக்கு போனோன்னா அதில் ஒரு நானூறு டு ஐநூறு குழந்தைகள் இருந்துச்சுன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் செல்ஃபி எடுக்காமல் விடமாட்டாங்க.
ஓ! Okay sir. So நீங்க சொன்னீங்களே இந்த மாரி வில்லன் மாரி பார்ப்பாங்க அப்படின்ட்டு. சோ உங்களுக்கு வந்துட்டு வில்லனா நடிக்க ஏதாவது ஆசை இருக்கா? இல்ல வில்லனா நடிச்சா எந்த ஒரு ஸ்டார்க்கு ஆப்போசிட்ல உங்களுக்கு வந்து நடிக்கணும்னு ஆசை?
சரி, வில்லனாக நடிக்கிறதுங்கிறது ஒவ்வொரு டைரக்டரோட க்ரியேட்டிவிட்டியில் இருக்குது, அந்த ஸ்கிரிப்ட் இருக்குது, அது மாதிரி நிறைய படங்கள் வரும். இப்போ என்னென்னா சினிமா ஜேர்னியில் நிறைய படங்கள் வந்து இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நடித்ததுனால நிறைய கேப் விழுந்துருச்சு. இப்போ நான் நடித்த நூறு படங்களில் ஒரு பத்து படம் மட்டும் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒத்த ஓட்டு முத்தையா, கவுண்டமணி சாரோட ஒரு பதினஞ்சு நாள் படத்தில் அவருக்கு சம்மந்தி, எனக்கு மூணு பையன், அவருக்கு மூணு பொண்ணு, அந்த காம்பினேஷன் தான் படம்.
ஓகே. என்ன மாரி கேரக்டர் சார் அதுல? ஓ! ஓகே. ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு eighty percent comedian director Sai Rajagopal அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பார். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் நான் நடித்தது வந்து படத்தில் ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் வர்ற மாதிரி இருக்குது ஃபுட்டேஜ்.
ஓ! மேக்ஸிமம் உங்களோட ஒரு கேரக்டர் அதுல ரெஜிஸ்டர் ஆகுற மாரி.
என் கேரக்டர்லேருந்து வெளியில் வர முடியாது, சிரிக்காமல் இருக்க முடியாது. ரெண்டு ஒய்ஃப் அதில், ஒய்ஃப்னா ஒரு ஒய்ஃப் வந்து லேகாஸ்டி, இன்னொரு ஒய்ஃப் வந்து காயத்ரி. இந்த ரெண்டு ஒய்ஃபை வச்சுக்கிட்டு நான் பண்ணுற அந்த க ட்ராமா தான் நல்லாயிருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த படம்லாம் எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகும்.
Okay sir.
அதே மாதிரி மெடிக்கல் மிராக்கல், அதில் யோகி பாபு சாருக்கு அம்மா வித்யாராம்னு ஒரு லேடி, நல்ல எக்ஸலண்ட் லேடி, ஆக்டர் ஆக்ட்ரஸ், டிப்ளமேட்டிக்காக நடிக்கக்கூடிய லேடி.
ஓகே.
அவங்க வந்து ஃபஸ்ட் படம் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நல்ல காம்பினேஷன். இப்போ எனக்கு என்னென்னா நடிப்பில் வந்து எங்களுக்குள்ளே ஒரு வட்டம் இருக்குது. ஹீரோ ஹீரோயின் அது ஒரு காம்பினேஷன், ஹீரோ ஒரு வில்லன், அது மாதிரி காமெடியன் காமெடி ஆக்ட்ரஸ்ஸு, அது ஒரு ஃபேமிலி காம்பினேஷனில் வரும். அந்த காம்பினேஷனுக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து யோகி பாபு.
ஓகே.
நான் ஆக்சுவலி சந்தானம் சாரு, வடி வடிவேலு சார் இல்லை, நான் உள்ளே நுழையும் போது சந்தானம் சார்கிட்ட தான் எதிர்பார்த்தேன். பட் இன்னும் அவரோட ட்ராவல் பண்ண முடியல சந்தானம் சாரோட. அவரும் நல்ல ஃப்ரெண்டு. செட்டில் போனீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவங்களோடையும் நான் கலாய்ச்சிறதும் பேசுகிறதும் காமெடி ஈக்குவலண்டாக பேசுவார். ஸோ அப்படி இருக்கும்போது யோகி பாபு வந்து இப்போ மாம்போன்னு ஒரு படம் பிரபு சாலமன் சாரோட டைரக்ஷனில் ஒரு Hollywood movie, international film.
ஓகே.
Sir எப்போதுமே ஒரு கிரியேட்டர். அவர் வந்து மனிதர்களோட அனிமல்ஸ்ட்டை தான் கிரியேட் நிறைய பண்ணுவார். ஸோ அதில் அந்த படத்தில் நான், வனிதா விஜயகுமாரோட பையன் யுவன் ஸ்ரீயா விஜய் ஸ்ரீ ஸ்ரீஹரி ப்ளஸ் யோகி பாபு சார்.
ஸ்ரீஹரி. ம்.
அதில் ஒரு நல்ல ட்ராவல் ஒரு பத்தா பத்து பன்னெண்டு நாள் பண்ணியிருக்கேன். இன்னொரு பன்னெண்டு நாள் பண்ணணும். மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரும். சாருக்காகவே நான் ரொம்ப டெடிக்கேட்டாக பண்ணேன். ஏன்னா அது ரொம்ப பிடிக்கும் அவர் பிரபுசாலம் சாருக்கு. எனக்கு படத்தில் ஒரு மெஜாரிட்டி போர்ஷன் வந்துச்சு.
ஓகே.
நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறப்ப ஒரு ட்ரெய்லர் கட் எடுத்தாங்க, அது நான் போக முடியல.
ஆமா. ம்.
பட் வெரி பியூட்டிஃபுல், நல்லா இருந்துச்சு. யோகி பாபு சார் அந்த படத்தில் யோகி பாபு சார் எனக்கு
நல்லா க்ளோஸ் ஆயிட்டாரு.
அதுக்கு முன்னாடியே எந்த படம் எடுத்தாலும் இனிமேல் வர்ற படங்கள் அந்த படத்தில் யோகி சார் யோகி பாபு சார் நானும் இருந்தால் அது ஒரு தனி என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
என்டர்டெய்னிங்கா இருக்கும்.
ரொம்ப சப்போர்ட் எனக்கு,
அவர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு அவங்க.
ரொம்ப சப்போர்ட்டு. அதே மாதிரி கின்ஸ்லி, அவர் ஒரு ஆறு ஏழு படம் இப்போ நடிக்கிற படங்கள் ஒரு இருபத்தஞ்சி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ஓ! ஓகே.
இதில் மெஜாரிட்டி யோகி பாபு, அவர் கின்ஸ்லி, முனிஷ்காந்த், இந்த மூணு பேரும் ப்ளஸ் நான்.
ஓகே.
எல்லா படத்துலையும் இந்த நாலு பேருடைய ட்ராவல் தான் அதிகமாக இருக்குது.
ஸோ இனிமேல் வரப்போற எல்லா படங்கள்லயும் உங்களோட ஃபேஸ் எங்களால பார்க்க முடியும் இல்லையா?
அப்படின்னு சொல்ல முடியாது. என்னை வந்து டைரக்டர் கிரியேட்டர்ஸ் விரும்புகிற படங்களில் மட்டும்தான் நான் இருக்க முடியும்.
ஓகே.
வழியை போய் நம்ம பண்ண முடியாது இல்லையா?
நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு வொர்க் பண்ணணும்னு நெனைக்கிற டைரக்டர்னா யாரு சார்?
சரி, அப்படின்னு யாரையும் நம்ம டெடிக்கேட்டாக சொல்லு டைரக்டர்ஸை வந்து நான் வந்து இப்போ நூறு டைரக்டர்ஸ் பார்த்துருப்பேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கோணத்தில் இருக்காங்க. அதனால் யாரால் லிஃப்ட்டு வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்தத்தில் நம்பர் ஒன் சேதுபதி. அவர் ஒரு கிரியேட்டிவ், என்ன ஒரு அந்த மாதிரி கேரக்டர் இன்னும் யாரும் எனக்கு விஷுவலைஸ் பண்ணல.
ஓகே.
அதை டச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அது அதோட பியாண்ட் the limit மாதிரி போயிடுச்சு. அது இன்றைக்கி நூறு படங்களில் சேதுபதினா அந்த டிக்னிட்டி ஆஃபீஸர் அது. அதுக்கப்புறம் பிரபு சாலமன் சாருடைய படம் கார்டன் ஒன்று பண்ணியிருந்தேன், அது நல்லா டிக்னிட்டி. அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். சர்தார், எல்லா டைரக்டர்ஸுமே அவங்களுக்குன்னு ஒரு ஆதிக்க ரவிச்சந்திரன் இப்போ அடுத்து அதுலேயும் இருக்கேன் நான்.
ஆமா. ஓ! ஓகே.
எல்லா எனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த நூறு நூற்றம்பது டைரக்டர்ஸில் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து என்ன விரும்புகிற டைரக்டர்களை தான் நான் நடிக்கிறேன்.
ஓகே.
நானாக போய் வாய்ப்பு தேடுவேன், நான் ஜென்ரலி வாய்ப்பு தேடுவேன். பட் அதில் நான் இப்போ என்ன டைரக்டர் வந்து சிரிச்சிடுவாங்க. அது படத்தில் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிரிப்பாங்க. இப்போ ராஜா இந்த சிங்காநல்லூர் சிக்னல் அதில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், Prabhudeva sir.
Prabhudeva.
இந்த மாதிரி பிராண்டட் படம் வந்து இப்போ இருபது படம் கையில் இருக்குது.
First segment tea party start பண்ணிடலாமா சார்?
ஆ படம்
பார்க்குறீங்களே, அதில் வந்து different types of tea, ginger tea இருக்கும், matcha tea, black tea, sencha, mint, மசாலான்னு இங்கே நிறைய டீ இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன டீ வேணும்னு சொல்லுங்கள், நான் அதை ஓப்பன் பண்ணுறேன்.
மின்ட்டு.
மின்ட்டா? ஓகே. ஸோ மின்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா?
ம்
ஓகே ஓகே. ஸோ மின்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா வந்து பணம் வந்திருக்கு.
ஓ லக்கு.
ஓகேவா?
ஆ
ஸோ வந்து இது ரிலேட்டடாக தான் வந்து இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். பணம் வந்திருக்கு இல்லையா, அதனால.
ம் ஆமாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபர்ஸ்ட் சேலரி என்ன? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின சினிமாவில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின சேலரி என்ன?
சினிமா சேலரியா Two hundred rupees.
Two hundred rupees. Okay.
நான் அரண்மனை ஒன்று crowd artist two hundred. But அதுக்கு முன்னாடி இதயம்னு ஒரு படம் வந்துச்சு, கதிர் சார் படம். அதில் நான் வாங்கினது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஓ, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வாங்குனீங்க.
ஆமாம், அப்போ தான் நல்ல சாப்பாடு. நம்ம தெ தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையில் என்னுடைய ஏசிஎஸ் சாரங்கன்னு ஒரு சவுண்ட் இன்ஜினியர், அவர் தான் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பேட்டா வாங்கி அவர் கையால் கொடுத்தாரு. நல்லா மூணு வேளை ராஜ சாப்பாடு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கேரியரை நான் அப்போ நடிக்க என்னால் முடியல, ஃபேமிலி சுச்சுவேஷன்.
ம்.
அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி வந்து அரண்மனை ஒன்று, அதில் சுந்தர் சி சார் படத்தில் ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சேலரி.
ஓ,
அதுலேருந்து ஆரம்பித்த கேரியர் தான்.
இப்போ வரையும் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆ
ஓகே சார். ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சேலரி கொடுத்த ஒரு படம் அப்படின்னா அது என்ன படம்?
எதிர்பார்க்காத சேலரி அயலி.
ம். ஓ,
எதிர்பார்க் அதாவது பார்த்தோன்னா சேலரின்னா எனக்கு பேக்கேஜாக வேணும். அயலி வந்து எப்படின்னா ஒரு வெப் சீரிஸு. அயலியில் வந்து நான் வந்து என்னடா வெப் சீரிஸ் நடிக்கிறோம், சரி பேமெண்ட் அதிகமாக கேட்போம். அப்போ என்னுடைய சம்பளம் வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் அயலியில் வரும்போது நான் வேணும்னே வெப் சீரிஸ் தானே, ஒரு ஆறு படம் எனக்கு கமிட் ஆகிடுச்சு. கட்டா குஸ்தி, ரன் பேபி ரன், இன்னொன்று இது தமிழா படம் ஒன்று, ஒரு ஆறு படம் அட்டன் டயத்தில். ஆறு இன்ட்டு மூணு நாள் போட்டிங்கன்னா பதினெட்டு நாள். அப்புறம் பிரேமானந்த படம், அது சந்தான படம், நாலு நாலு ஆர்டிஸ்ட்க்கு டேட் இருந்துச்சு.
ஓகே.
சந்தானம் சார், பிரேமானந்தா, அவர் சா Premananda sir, Kovai Sarala madam plus Santhanam sir, நாலு ஆர்டிஸ்ட்க்கு டேட் இருக்குது, எனக்கு டேட் இல்லை.
ஓ, அந்த அளவுக்கு ஃபுல்லா வந்து பிஸி.
ஃபுல் பிஸி ஆயிடுவேன். ஒரு சில நேரம் எனக்கு வரும், அப்படியே இருபது படம் வரும்.
ஆனால் எதுக்கு கொடுக்குறது? அப்போ அயலி தானே, வெப் சீரிஸ் தானே, சம்பளத்தை ஏற்றி விடுவோம், அப்போ நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு நான் டபுள் ட்ரிபிளாக கேட்டேன்.
ஓ!
ட்ரிப் ட்ரிபிளாக கொடுக்கல, டபுளுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நான் சினிமாவை வாங்குறத விட ஒரு லிட்டில் அதிகம்.
குடுத்தாங்களா அவங்க அதே மாரி? டபுளா குடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா. ஓகே.
அதில் ஒரு நல்ல ரீசனபிள் பேமெண்ட் டான்னு வந்துருச்சு. அந்த ப்ரொடியூசருக்கு thank you.